வாழக்கூடிய வழியின் ஒரு முனை சிக்கிவிட்டது. நூல் அருந்து விடாமல் முன்னேற தீர்மானித்தான். இந்த முன்னேற்றத்தில் மான அவமான ரோஷம் இவைகளை இவன் இப்பொழுது லட்சியம் செய்யவில்லை. இவனுக்கு இது பழகி போய்விட்டது. அசிஸ்டன்ட் டைரக்டராகி இன்று டைரக்டராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய ஏற்றங்களை கணக்கு பார்த்து கொண்டிருக்கிற அதே நேரம் மற்றவர்களின் சறுக்குகளையும் அவன் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். குறிப்பாக அந்த மாபெரும் நாடக நடிகர். ஒரு காலத்தில் இவன் படைப்பில் எதுவுமே இல்லை என்று இவனை உதாசீனப்படுத்தியவர் இன்று நாடக மேடையும் இல்லாமல் வெள்ளித்திரையும் இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார். திரையில் அப்பா வேடம் பறிபோய் வில்லன் வேடத்திற்கு லாயக்கற்று இன்று இருமி இருமி சாகும் தாத்தா வேடத்திற்கு கூட பொருத்தமற்ற ஒரு நிலையில் அவர் இருந்தார். ஜனங்கள் விரும்புகிற நாடகங்களை படைக்கிறேன் என்று மார்த்தட்டி கொண்டாரே அன்று, இன்று இவரையே தட்டி உட்கார வைத்து விட்டார்கள். இன்று அந்த நடிகருக்கு மார்க்கெட் இல்லை.